Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இழந்து விட்டோம் என்று நீ நினைக்கின்ற அந்த உறவை உன்னிடத்தில் நிச்சயம் நான் ஒப்படைப்பேன். உன் வலி வேதனை அனைத்தும் எனக்கு புரிகின்றது. உன்னுடைய பிரார்த்தனைகள் விரைவில் நிறைவேறும் காலமும் வந்துவிட்டது. எந்த ஒரு சூழ்நிலையும் மனம் தளராதே, நம்பிக்கையுடன் இரு. எப்போதும் நான் உன் அருகே இருக்கின்றேன். உன்னை ஒதுக்கியவர்கள் விரைவில் உன் உயர்வை கண்டு வியப்பார்கள். நீ தனிமையில் அல்ல, தனித்துவத்தில் நிற்கின்றாய். அந்த தனிமைதான் உன் வலிமை, அதில்தான் உன் முன்னேற்றம். உன்னை யாரும் காப்பாற்றவில்லை என்று நினைக்காதே. என் வேலும் மயிலும் உனக்கு எப்போதும் துணையாகவே இருக்கும். நீ உன்னுடைய உறவை இழந்து தவிக்கின்றாய். அந்த உறவு வரவேண்டும் என்று தினமும் என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றாய். யாரேனும் உன்னை நிராகரித்தால் அதை கவலையுடன் அல்ல, புன்னகையுடன் ஏற்றுக்கொள். ஏனெனில் இந்த உலகில் பெரும் உயரத்தை தொட்டவர்கள், சாதனை புரிந்தவர்கள் எல்லோரும் ஒரு காலத்தில் யாரோ ஒருவரால் நிராகரிக்கப்பட்டவர்களே. சில நிராகரிப்புகள் உன்னை தள்ளிவிட அல்ல பிள்ளையே, நீ யார் என்பதை உணர செய்ய நான் ஏற்படுத்தும் நிகழ்வுகள். அந்த வேதனையின் வழியே நீ வலிமையாக மாறுவாய். உன் திசை தெளிவாகும். நிராகரிப்பை தண்டனையாக நினைக்காதே. அது உன்னுடைய வாழ்க்கையை நடத்த வரும் வழிகள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ ஆயிரம் வழிகள் உண்டு. ஆனால் கவலையின்றி வாழ மூன்று வழி போதுமானது. வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும். இந்த மூன்று வழிகளையும் மனதில் வைத்து கொண்டு நடந்தால் உன் உள்ளம் எப்போதும் அமைதியாக இருக்கும். வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொன்றும் உன் நன்மைக்காகவே. என்னுடைய அருளும் உன்னுடன் எப்போதும் இருக்கும். நடந்ததும் நடந்து கொண்டு இருப்பதும் அனைத்தும் என்னுடைய செயல். இனி வரப்போகும் நிகழ்வுகளும் என்னுடைய அருளால் தான் உருவாகும். நீ இழந்து விட்டு தவிக்கும் அந்த உறவை உன்னுடைய கையில் வந்து நான் ஒப்படைப்பேன். கடந்ததை நினைத்தும் எதிர்காலத்தை நினைத்தும் பயந்தும் சோர்ந்தும் போகாதே. நான் காட்டும் வழியில் நம்பிக்கையோடு நட. என் துணை உனக்கு எப்போதும் உண்டு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.